வரக்கூடிய 26ஆம் தேதி தமிழக பாஜகவுடைய தலைவரை அலௌன்ஸ் பண்றதுக்கான வாய்ப்பு இருக்குன்னு சொல்றாங்க. 4 நபர்கள் ரேஸ்ல இருக்காங்க அப்படின்னு சொல்றாங்க. உங்களுடைய பார்வையில யாரை வந்து இங்க தலைவரா கொண்டு வருவாங்க BJP?
Annamalai அனௌன்ஸ் பண்ணலைன்னா அது திமுக வேண்டாம், அண்ணா திமுக வேண்டான்னு சொன்ன அந்த காமராஜ்
சொல்லுங்க.
rss காரன், தாளிங்க நாடார் தொண்டன், சுத்த வீரர், சான்றோர்குல சத்திரியர், பயமறியா பச்சை தமிழர்.
ravindran duraisamy ஓப்பனாவே rss தொண்டர்னு சொல்றீங்க.
இதான் எல்லா இடமும் அப்படி தானே சொல்லிட்டு இருக்கேன். நான் பெருமையாக நினைக்கிறேன் என் ஜாதி, பெருமையாக நினைக்கிறேன் என் ஜாதி.
பட் நீங்க இப்படி சொல்றீங்க, ஆனா வந்து டெல்லி மேலிடம் அதிமுக விடாம எப்படியாவது கூட்டணிக்குள்ள கொண்டு வரணும், அதிமுக இல்லாம தமிழ்நாட்டுல bjp மலராது அப்படிங்கிறதுல தெளிவா டெல்லி இருக்கும்போது நீங்க மூன்றாவது இடம் எடப்பாடியை தள்ளணும்னு நினைக்கிறது அது என்ன என்ன ஏதோ புறன் தெரியல.
முரண் இருக்கு தம்பி. நான் சொல்கிறதான் நடக்கும்னு நான் சொல்லலை. I cannot do and undo things.
Matrukural நேர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்று நம்முடைய அரங்கிற்கு வந்திருப்பவர் அரசியல் விமர்சகர் திரு ravindran duraisamy அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம் தம்பி.
திரு annamalai அவருடைய பதவிக்காலம் முடிஞ்சு இப்போ வரக்கூடிய 26ஆம் தேதி தமிழக பாஜகவுடைய தலைவரை அலௌன்ஸ் பண்றதுக்கான வாய்ப்பு இருக்குன்னு சொல்றாங்க. 4 நபர்கள் ரேஸ்ல இருக்காங்க அப்படின்னு சொல்றாங்க. உங்களுடைய பார்வையில யாரை வந்து இங்க தலைவராக கொண்டு வருவாங்க bjp?
அவங்க அனௌன்ஸ் பண்ணும்போது தெரிஞ்சு போகும்.
இல்ல நீங்க இது இல்ல இதுக்கு முன்னாடி நீங்க நம்மளுடைய விவாதத்திலே சொல்லும்போது என்ன சொன்னீங்க அப்படின்னா annamalai தான் சொன்னீங்க.
இல்லை அனௌன்ஸ் பண்ணும்போது தெரிஞ்சு போகும். இல்லை எத்தனை தடவை தான் எத்தனை இல்லை அல்ல அதை அண்ணா எத்தனை தடவை தான் அதை சொல்கிறேங்கிறதுக்காக அனௌன்ஸ் பண்ணும்போது annamalaiன்னு தெரிஞ்சு போகும்.
இன்னைக்கு வந்து annamalai தான் அப்ப கன்ஃபார்மா தெரியுங்கிறீங்களா?
annamalaiக்கு தான் வாய்ப்புகள் அதிகம். annamalaiயை அனௌன்ஸ் பண்ணலைன்னா அது திமுக வேண்டாம், அண்ணா திமுக வேண்டான்னு சொன்ன அந்த காமராஜ் பின்னாடி இருந்த வாக்குகள் seeman பின்னாடி போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அந்த அடிப்படையிலும் இன்றைக்கி டங்ஸ்டன் இதை வந்து அமைச்சர் வந்து டீல் பண்ணுறதும் அதை இது பண்ணுறதும் annamalai தான் பண்ணுறாருங்க அடிப்படையிலும், ஒற்றை இலக்கத்தில் இருந்த கட்சியை இரட்டை இலக்கத்தை கொண்டு வந்தாருங்க அடிப்படையிலும் annamalaiக்கு வாய்ப்புன்னு நான் கணிக்கிறேன். அவ்வளவுதான்.
திரு seeman அவர்களிடமிருந்து நிர்வாகிகள் போனாங்க, மாநில நிர்வாகிகள், மாவட்ட நிர்வாகிகள், தொண்டர்கள்லாம் போய்கிட்டு இருக்கக்கூடிய ஒரு சைடில் திரு அமீர் போன்ற அவர்களுடைய நெருக்கமான நண்பர்களும் இன்னைக்கு சீமான்ட்ட இருந்து விலகி எங்களுக்கு பெரியாரே போதும் அப்படின்னு சொல்லக்கூடிய அளவுக்கு இன்னைக்கு ஒரு பிரிவு நடந்திருக்கு. இதை பத்தி என்ன சார் நினைக்கிறீங்க?
இல்லை அமீர் seeman கூட அதில் அந்த பிரச்சனை கூட இருந்தவர் தானே, கைதெல்லாம் ஆனவர் தானே அவரும். அமீர் நல்ல நண்பர் தான், நானும் அவரை பார்த்துருக்குறேன். அவருக்கு ஒரு குருஷியல் டைமாக இருக்கும்போது கூட நட்போட நானும் அமீர்கிட்ட பேசியிருக்கிறேன். அமீருக்கு அது தெரியும். அதே மாதிரி seeman அந்த குருஷியல் டைமில் அமீருக்காக தான் பேசினார். ஒரு மேட்டர் வரும்போது கருத்து வேறுபாடுங்கிறது ஜனநாயகத்தில் இயல்பு.
மீண்டும் சொல்கிறேன், நயினார் நாகேந்திரன் கூட்டணி வேணும்னு நினைக்கிறது அவருக்கு உரிமைங்கிற மாதிரி, அதிமுக கூட்டணி கூடாது பாஜகவுன்னு நினைக்கிறது மோடி லாயலிஸ்ட்டாக என்னோட கருத்தாக நான் வைக்கிறேன். அதே மாதிரி அமீருக்கு ஒரு கருத்து, seeman உக்கு ஒரு கருத்து இருக்கிறது இயல்பு தான். அதுக்காக நட்பில் பாதிப்புங்கிற அளவுக்கு நான் நினைக்கல, நண்பர்களாக தான் இருப்பாங்க. பெரியார் இஷ்யூவில் அமீருக்கு கருத்தும் seeman உக்கு கருத்தும் கருத்து வேறுபாடுன்னு தான் பார்க்கணும். அதை
ஏன் திரு seeman அவர்கள் ஆரம்பத்துல பெரியார் அவ்வளவு புகழ்ந்து இப்போ ஒரு வருஷத்துக்கு முன்னாடி வரைக்குமே புகழ்ந்தாரு, இன்னைக்கு அப்படியே வந்து மாறிட்டாருங்கும் போது அது ஒரு பெரிய கேள்வியா இருக்குல்ல.
பெரியாரை பற்றிய கெயின் எல்லாம் ஸ்டாலினுக்கு தான் கிடைக்கும். பெரியாரை பற்றிய இதில் உள்ள நெகட்டிவ், அதாவது லூசர்ஸ் அண்ட் கெய்னர்ஸில் கெய்னர்ஸ் வந்து ஸ்டாலினுக்கு போனால் லூசர்ஸ் வந்து seeman பக்கம் தான் வருவாங்க. இப்போ இதில் வலமும் போகாமல் இடமும் போகாமல் எடப்பாடி பழனிசாமி அடிபடுறாரு, உத்தரப்பிரதேஷ் காங்கிரஸ் மாதிரி அடிபடுறாரு. seeman தன்னோட அரசியலை ஸ்டாலினுக்கு எதிராக கட்டமைச்சு 1லேருந்து 8ல் வந்தவர் 8லேருந்து 16 32 வர முடியும்னு தன்னம்பிக்கையோடு போகிறாரு. அப்படி போகும்போது அவர் ஸ்டாலினுக்கு பெனிஃபிட்டாக இருக்கக்கூடிய பெரியாரை டேக் ஆன் பண்ணி அதை எதிர்கொள்கிறது வந்து லூசர்ஸ் அண்ட் கெய்னர்ஸ் தெரியல. கெய்னர்ஸ் ஸ்டாலினுக்கு போனால் லூசர்ஸ் தன் பக்கம் வருவாருன்னு பொலிட்டிக்கல் ஸ்ட்ராட்டஜியாக அதை எடுத்துக்கங்க.
ஆனா நீங்க இப்படி சொல்றீங்க, ஆனா திரு எடப்பாடி பழனிசாமி அவர்களும் விஜயுமே கூட்டணி வைக்க போறாங்கன்றத பரவலா பேசப்படுது சார் வரக்கூடிய 26ல.
அது
ஆனா நீங்க சொல்றது இப்போ seeman கூட கூட்டணி வைப்பாருன்னு சொல்றீங்க, பட் எடப்பாடி
கூட்டணி வைப்பார் இல்லை, கூட்டணி பிரச்சாரம் பண்ணுவார் seeman உக்குன்னு சொல்கிறேன்.
seeman பிரச்சாரம் பண்ணா துணை
அது இதெல்லாம் யூகம், என் யூகத்தை நான் சொல்லிட்டேன், அது அவங்க யூகம் சொல்லக்கூடாது, நான் சொல்ல வரல. 26 வரை இப்படி யூகங்கள் ஓடும். நான் என் யூகத்தை சொல்லிட்டேன், நீங்கள் உங்கள் யூகத்தை சொல்கிறீங்க, அவங்க அவங்க யூகத்தை சொல்கிறீங்க. நான் விஜய்க்கு ரசிகர்கள் தெருவில், விஜய்க்கு ஜெய் தொடர்பாளர்கள் தெருவில் நிற்கிறவனுங்க, அவனுக்கு எதுவும் தெரியாது, அவனை பேசுறதுக்கு வேலிடிட்டி கிடையாதுங்கிறதுக்காக தான் நான் விஜய் வந்து
இல்ல சார், இப்ப நீங்க இப்படி சொல்லும் போது விஜயோடைய கொள்கையே வந்து இங்க அன்னைக்கு தேர்தலில்
தம்பி அது 26 பிப்ரவரியில் தான் தம்பி பார்க்க முடியும். நான் தெளிவாக என் கருத்தில் தெளிவாக இருக்கிறேன்.
இல்ல, நீங்க சொல்றது அதிமுக திமுக ஒரே கூட்டணியில எலெக்ஷனை சந்திக்கும் அப்படிங்கிற மாதிரிலாம் சொல்றீங்க சார். அவரு விஜயோடைய
அது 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 seeman எழும்பி வந்துட்டாப்புலன்னா நாளைக்கு வரவும் செய்யும். நிதிஷ்குமாரும் லாலுவும் ஒரே கூட்டணியில் சந்திக்கலையா? அது அரசியலில் வந்து ஒருத்தன் பெரியவன் ஆயிட்டான்னா மற்றவங்க ஒன்றா வரத்தான் செய்வாங்க. காங்கிரஸ் போவும் டிஎம்கே ஒன்றா சந்திக்கலையா? அதெல்லாம் அரசியலில் சகஜம் தானே. இப்போ தேவையில்லை. இப்போ வந்து திமுக அடுத்து எடப்பாடி தான் இருக்கிறார் இப்போ. ஆனால் எடப்பாடி மூணாவது தள்ளதுக்கு தான் என் போன்றவர்கள் அரசியல் முயற்சியை பண்ணிட்டு இருக்கிறோம். அதுக்கு எல்லா ஆயுதங்களையும் நாங்கள் பயன்படுத்துவோம்.
இல்ல மூன்றாவது இடத்து தள்ளணும் அப்படின்னு நீங்க நினைக்கிறீங்கன்னா யாருடைய பேக்ரவுண்ட்லையும் பண்றீங்களா?
நான் மோடி 2029 தமிழ்நாட்டில் இருந்து அதிக சீட்டு ஜெயிக்கிறதுக்காக தான் பண்ணுறங்கிறத ஓப்பனாக தான் சொல்லிட்டு இருக்கேன்.
ஓப்பனாவே சொல்றேன்,
rss காரன், தாளிங்க நாடார் தொண்டன், சுத்த வீரர், சான்றோர்குல சத்திரியர், பயமறியா பச்சை தமிழர், இதான் எல்லா இடமும் அப்படி தானே சொல்லிட்டு இருக்கேன்.
ravindran duraisamy ஓப்பனாவே rss தொண்டர்னு சொல்றீங்க.
நான் பெருமையாக நினைக்கிறேன். என் ஜாதி HL Siva Nadar இந்தியாவில் உள்ள பெரிய தொழிலதிபர். IBM India விட்டு போன பிறகும் இந்தியாவுக்குள்ள கம்ப்யூட்டர் பெருசாக வரும்னு கம்ப்யூட்டர் புரட்சி பண்ணவன்.
National Institute of Technology NIT அந்த இதில் வந்து கம்ப்யூட்டர் எஜுகேஷனில் பெரிய புரட்சி பண்ணவன் சிவநாடார். சிவநாடார் தானே நாக்பூர் rss.
நான் ஆரம்பத்துல நீங்க அந்த மாதிரி சொன்னதே இல்லையே சார்.
இப்போ விஜய் எல்லா இடமும் சொல்லிட்டு தான் இருக்கேன்.
ஆரம்பத்துல நான் சொல்றது கிட்டத்தட்ட ஒரு 10 வருஷம் இதுல இருந்து நான் இல்லை, நான் அரசியல் விமர்சகர்னு தான் சொல்றீங்க.
நான் தாணுலிங்க நாடாரால் அரசியல் அறிமுகப்படுத்தப்பட்டவொன்னு எல்லா என்னோட மீட்டிங் இதுலையும் என்ன அரசியல் இந்த மேடையில் இருக்க காரணம் ஐயா தாணுலிங்க நாடார் சொல்லிட்டு தான் நான் பேசுவேன். ஐயா தாணுலிங்க நாடார் வந்து விஜயதசமி விழாவில் rss நாக்பூரில் பால் தாக்கரேக்கும் தாணுலிங்க நாடாருக்கும் தான் அந்த முதல் மரியாதை கொடுத்தாங்க. அப்போவே தாணுலிங்க நாடார் சொன்னார், பால் தாக்கரேட்டு நீங்கள் தமிழர்களை தேசத்துறைகள் இல்லை, தமிழர்களை வெறுக்கக்கூடாதுன்னு பேசுனதே டைம்ஸ் ஆஃப் இந்தியா பத்திரிகை, இந்தியன் எக்ஸ்பிரஸ் பத்திரிகையிலே வந்திருக்கேன். நான் அதை மறைச்சி பண்ணலையே.
பட் நீங்க இப்படி சொல்றீங்க, ஆனா வந்து டெல்லி மேலிடம் அதிமுக விடாம எப்படியாவது கூட்டணிக்குள்ள கொண்டு வரணும், அதிமுக இல்லாம தமிழ்நாட்டுல bjp மலராது அப்படிங்கிறதுல தெளிவா டெல்லி இருக்கும்போது நீங்க மூன்றாவது இடம் எடப்பாடியை தள்ளணும்னு நினைக்கிறது அது என்ன என்ன ஏதோ முரண் தெரியுதா?
முரண் இருக்கு தம்பி. நான் சொல்கிறதா நடக்கும்னு நான் சொல்லலை. I cannot do and undo things. Nainar Nagendran சொல்றது நடக்கலாம், நான் சொல்றது நடக்கலாம், காலம் தான் அதுக்கு முடிவு பண்ணணும். பட் ஒன்றை மட்டும் தம்பி இந்த இடத்துல ஒத்துக்கணும், மனச்சாட்சியோட ஒத்துக்கணும். தாணுலிங்க நாடார் தொண்டன்னு சொல்லக்கூடியவன், rss பெருமை பெற்றவன் சொல்லக்கூடியவன், கவர்னர் வரமாட்டாருன்னு சொன்னேன் பதவியேற்பு விழாவுக்கு, சசிகலா அம்மையார் பதவியேற்பு விழாவுக்கு. அப்போது ஹிண்டு ராமும் சந்தாலியாவும் சசிகலா அம்மையாருக்கு பூச்செண்டு கொடுத்தாங்க. முதுகெலும் பெற்ற கோழைத்தனமாக என்ன விமர்சனம் பண்ணக்கூடியவங்களுக்கு தான் இதை வைக்கிறேன். உண்டா இல்லையா? உண்மையா இல்லையா? அடுத்தால் ஆகஸ்ட் 15 விடுதலைன்னு சுப்பிரமணிய சாமி சொன்னார். விடுதலை ஆக மாட்டாங்க சசிகலா அம்மையார்னு சொன்னேன். அடுத்தால மதிப்புக்குரிய சத்திரன் குருமூர்த்தி சாக்கடை ஜலம்னாலும் வீடு தீப்பற்றி இருக்கும்போது தூக்கி அணைக்கணும், திமுக ஆட்சிக்கு வரக்கூடாது, சசிகலா அம்மையார் கூட்டணியில் சேர்க்கணுன்னாப்புல. மோடி இருக்கக்கூடிய bjp இன்க்ளூசிவ் அலையன்ஸுக்கு சசிகலா வர முடியாதுன்னு இலகணேசன் ஜி, ஹிண்டு ராம், சுப்பிரமணிய சாமி, ஆசீர்வாதம் ஆச்சாரி, சத்திரன் குருமூர்த்தி இவ்வளவர்களையும் மீறி நான் சொன்னதை மோடி கேட்டு இந்த விஷயத்தில் நடந்திருக்குது. இதை உண்மையான பெரியார் தொண்டர்கள், பெரியார் சீடர்கள்னு சொல்லக்கூடியவங்க, இவ்வளோ பிராமணர் சொல்லி நடக்கல, ஒரு கள்ள இருக்கக்கூடிய ஒரு நாடார் சமூகத்தை சேர்ந்த ravindran duraisamy சொன்னது நடந்ததுங்கிறத நேர்மையாக ஒத்துக்கிடணுமா இல்லையா? அதை வந்து ஒரு திராவிட இயக்க எழுத்தாளர் முத்துக்குமார், ஒரு திராவிட இயக்க எழுத்தாளர் மயிலாடுதுறை சேர்ந்தவர், அவர் ஒத்துக்கிறாரு.
முத்துக்குமார் ஆர் முத்து.
தம்பி சவுக்கு சங்கர் you are கிரேட்னு சொல்லி ஒத்துக்கிறான். பிராமண சமுதாயத்தை சேர்ந்த லெப்டிஸ்ட் ஜென்ராம் ஒத்துக்கிறாரு. ஆனால் திராவிட இவர்கள் பெரியாருன்னு சொல்லக்கூடிய போலி பெரியாரிஸ்ட் எவனுக்கு இதை ஒத்துக்கிட மனசு இல்லை. அப்போ அவன் பிராமண பெரியார் சொல்லக்கூடிய எதிர்ப்பில் இருக்கானா, இல்லது ரவீந்திரன் துரைசாமிங்கிற கள்ள இருக்கக்கூடிய நாடார் சமூகத்தை சேர்ந்தவன் சாதிச்சதை கண்டு புழுங்கி அவனுக்கு எதிராக பேசிகிட்டு இருக்கானா? அவனுக்கு என்ன அருகதை இருக்குது? நான் தைரியமாக தான் கேட்குறான் அந்த இதை. அவன் நியாயமாக செயல்படணுமா இல்லையா? முத்துக்குமாருக்குள்ள நாணயமும் அறிவும் அவருக்கு இருக்கணுமா இல்லையா? ஜென்ராமுக்குள்ள நாணயம் அறிவும் சோசியலிஸ்ட் பிராமின்னு சொல்லக்கூடிய பிரியனுக்கு இருக்கணுமா இல்லையா?
சவுக்கு சங்கருக்குள்ள பெருந்தன்மை உங்களுக்கு இருக்குமா இல்லையா? அப்போ நம்ம தாணுலிங்க நாடார் தொண்டன் தான். Nobody can dictate terms to me. எது சரின்னு நம்ம பண்ணுறோமோ அதை செயல்படக்கூடிய ஒரு தாணுலிங்க நாடார் தொண்டனா என் கருத்துக்களை வெளிப்படையாக சொல்லிட்டு இருக்கக்கூடியவன் ravindran duraisamy. என்ன விமர்சனங்களை என்ன வச்சாலும் இந்த விமர்சனம் வைக்கிறதுக்கு முன்னாடி இத்தனை பிராமணர்கள் மீறியும் மோடி கிட்ட ravindran duraisamy சொன்ன நடந்துங்கிறத பதிவு பண்ணிட்டு வச்சேன்னா நீ நாணயமானவன், நேர்மையானவன், அல்லது நீ டுபாக்கூர்னு தான் அர்த்தம். என் மேலே விமர்சிக்க எவனாக இருந்தாலும்.
உங்களுடைய நேரத்தையும் கருத்துக்களையும் பகிர்ந்து கொண்டதுக்கு ரொம்ப நன்றி சார். வணக்கம்.
நன்றி.